Krishnarayapuram அருகே மணவாசி கிராமத்தில் அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அமைப்பதற்கு தமிழக அரசு அரசாணை வெளியிட்டமைக்கு வரவேற்பு தெரிவித்து விவசாயிகள் திமுகவினர் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் கல்வியாண்டு முதல் கரூரில் புதிய வேளாண் கல்லூரி கரூர் மாநகராட்சி பல்நோக்கு மைய கட்டிடத்தில் தற்காலிகமாக இயங்கி வருகிறது. கரூர் மாவட்டம் முழுவதும் வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அமைப்பதற்கு இடம் தேர்வு நடைபெற்று வந்தது. இதனிடையே கரூர் திருச்சி நெடுஞ்சாலை மணவாசி கிராமத்தில் மணவாசி மத்திய புரீஸ்வரர் கோவில் கட்டுப்பாட்டில் உள்ள இருநூறு ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டு அறுபது ஏக்கரில் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கட்டிடங்கள் கட்டுவதற்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மத்திய புரீஸ்வரர் கோயிலுக்கு மறுவாழ்வு மற்றும் மறு குடியமர்வு உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்றின் கீழ் இழப்பீட்டுத் தொகை கணக்கீடு செய்து தமிழக வேளாண் துறை சார்பில் ரூபாய் பன்னெண்டு புள்ளி முப்பத்தி எட்டு கோடி திருப்பணிகள் மேற்கொள்ள வழங்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை கோவில் நிலங்களை அரசு பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்வது தொடர்பாக நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு முடிவுக்கு வந்ததை அடுத்து கரூர் மாவட்டம் மணவாசி கிராமத்தில் அரசு விவசாய கல்லூரி அமைக்கப்படும் என தமிழக அரசு நேற்று அரசாணை வெளியிட்டுள்ளதற்கு நன்றி தெரிவித்து கரூர் திருச்சி நெடுஞ்சாலை மணவாசி சுங்கச்சாவடி பகுதியில் காவிரி நீர் பாசன விவசாயிகள் நல சங்கத்தின் தலைவர் மகாதனபுரம் ராஜராம் தலைமையில் விவசாயிகள் இனிப்புகள் வழங்கி தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தார். இதேபோல் கிருஷ்ணராயபுரம் தொகுதிக்கு உட்பட்ட மணவாசி பகுதியில் கல்லூரி அமைக்க ஆணை பிறப்பித்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கிருஷ்ணராயபுரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இதுகுறித்து காவேரி நீர் பாசன விவசாயிகள் நல சங்கத்தின் தலைவர் மகாதானபுரம் ராஜாராம் அளித்த பேட்டியில், கரூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளின் நலன் கருதி கரூர் மாவட்டத்திற்கு விவசாய கல்லூரி அமைக்க வேண்டும் என கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு கரூரில் வேளாண் கல்லூரி இயங்க உத்தரவு பிறப்பித்து இதற்கான இடம் தேர்வு செய்ய கரூர், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை, கடவூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு நடைபெற்ற போது கிருஷ்ணராயபுரம் காவிரி ஆறு அமைந்துள்ள பகுதியில் அரசு வேளாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று மணவாசி கிராமத்தில் இடம் தேர்வு செய்து அதற்காக நடவடிக்கை மேற்கொண்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி ஆகியோருக்கு விவசாயிகள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கரூர் மாவட்டத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் வகையில் விரைவில் விமான நிலையம் அமைப்பதற்கு கிருஷ்ணராயபுரம் சுற்றுவட்டார பகுதியில் இடத்தை தேர்வு செய்து அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
நீண்ட காலமாகவே கரூருக்கு ஒரு வேளாண் கல்லூரி வேணும், அந்த வேளாண் கல்லூரி விரைவில் அமைக்கணும்னு குளத்தில் கிருஷ்ணராயபுரம் ஒன்றா இருக்கும் போதுலேருந்து போராடினோம்.
இனுங்கூரில் இரநூறு ஏக்கர் இருக்குது, அதில் கொண்டாங்கன்னு சொன்னோம். ஆனால் நிபுணர்கள் என்ன சொல்லிட்டாங்க, இனுங்கூர் செல்லாது வேண்டான்ட்டாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணராயபுரம் தனி வட்டம் ஆச்சு, அதுக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னு கேட்டோம். அப்போது மணவாசியில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடத்த செந்தில் பாலாஜி அவர்கள், நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் எல்லாமா சேர்ந்து தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்து இரண்டு மூன்று வருஷமாக கல்லூரி நடந்தாலும் இங்கே கட்டடம் கட்டலை, ஒன்றும் கட்டலை. எல்லாரும் மக்கள் வெகுண்டிருந்தே இருந்தாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, உச்ச நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் கோயில் நிலங்களை அதுக்கு நஷ்டப்படுத்தி எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கேஸ் இருந்தது. அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. போன வாரம் அந்த கேஸு தள்ளுபடி ஆகி கோயில் நிலங்களில் கோயிலுக்கு நஷ்டம் இல்லாமல் நல்லபடியாக கொடுத்து பள்ளிகள் கல்லூரிகள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்தது. இன்னைக்கு சாயங்காலம் எலெக்ஷன் தேதி கொடுக்க போகிறாங்க. இந்த இடையில ஐயோ என்ன நடத்துவாங்களோன்னு நடுங்கிக்கிட்டு இருந்தோம். நேற்று ராத்திரி பத்து ஐம்பதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மணவாசியிலே கல்லூரி, வேளாண் கல்லூரி வரும்னு அரசாணை போட்டார். அவருக்கு வெற்றி கட்டுங்க, தட்டுங்க, தட்டுங்க. அவர் பாராட்டணும், அவர் நல்லா இருக்கணும், நேரில் இருக்கணும். மத்தியபுரீஸ்வரர் கோவிலில் வேண்டிட்டோம், தேங்காய் உடைச்சி இப்போ அடிக்கடி வந்து பண்ணோம், அது பண்ணோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், மனு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். எம்எல்ஏக்கு கொடுத்தோம், அமைச்சருக்கு கொடுத்தோம், முதலமைச்சருக்கு கொடுத்தோம். இன்னைக்கு விடிவு காலம் எப்படி வந்ததுன்னா, உயர் நீதிமன்றம் நமக்கு இது கொடுத்துட்டாங்க. ஆக இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கறதுக்குள்ளே கொடுத்துருக்காரு பாருங்க, அதுதான் வீரம். எலெக்ஷன் கமிஷன் தேதி கொடுத்துட்டாங்கன்னு தள்ளி போடாமல் நாள் ராத்திரியே கொடுத்துருக்காரு. ஆகவே நம்முடைய தமிழ்நாடு அரசு நீடூழி வாழ வேண்டும். மணவாசியை ஒரு சேட்டலைட் கரூராக கொண்டு வரணும். இங்கே நிறைய இடங்கள் இருக்குது. அடுத்தது கூட எங்களுடைய ஆசை, கரூருக்கு ஒரு ஏரோட்ரம் வரப்போகிறது, ஆகாய விமான நிலையம். அது கூட இந்த மத்தியபுரீஸ்வரர் கோயிலுக்கு இரநூறு ஏக்கர் இருக்குது. அந்த ஏக்கரில் கொடுத்து இன்னும் இருபது கோடி கோயிலுக்கு கொடுத்து இதை பெரிய ஸ்தலமாக ஆக்கி கரூரை மிக சிறந்ததாக மாயனூர் வரையில் ஆக்க தமிழ்நாடு அரசை வேண்டிக் கொள்ளுகிறோம்.